அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் இன்பமும் துன்பமும் நாம் வருவித்துக் கொள்வதே எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: இன்பமும் துன்பமும் நாம் வருவித்துக் கொள்வதே. அறிவின் எண்ணங்களே நற்செயலாய் நன்மை தரும். அறிவீன எண்ணங்கள் தீய செயலாகி தீமை தரும். இன்பமும் துன்பமும் நாம் வருவித்துக் கொள்வதே. அறிஞன் நல்வழியில் வருவான், இன்புறுவான். மூடன் தீய வழியில் வந்து துன்புறுவான். இவ்வாழ்வில் இன்புறுவது எளிது. இவ்வுலக வாழ்வை நரகம் ஆக்குபவன் மூடன். நேர் வழியில் உழைத்து பொருளைப் பெறுவதால் வருவதே இன்பம். தேவைக்கு ஏற்ப உழைக்க வேண்டும். வரவு குறைவு, செலவு அதிகமானால் துன்பம் தரும். இப்போதைய மக்களின் வாழ்வை நோக்குங்கால் பகுத்தறியும் மனிதர் உளரோ என்றும் உண்மையைப் பேசுபவர் யாரென்றும் அறிய முடியாத அளவில் மனித உருவங்கள் மனிதரை மறைத்து வாழ்கின்றனர்.
பகுத்தறிவு சித்திக்கப் பெற்ற மனிதரானால் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே ஆகும். மனித உருவங்கள் மனித அறிஞரை மறைக்கின்றன. இம்மனிதர்களே ஜடசித்துக்கள். என்னே நம் சிறுமை! இந்த நாமா நான்? இல்லை. இதுவே மாயை. அறிவே ஆன்மா. அவரே எல்லாம் உடையார். அவரை மறைக்கும் மனித உருவங்களே என்னுடையரேனும் இலர் எனும் மாயை. இவர்கள் பிறந்து பசி பிணி மூப்பினராகி இறப்பதால் என்னுடையரேனும் இலர் இவர் என்று அறிக. இவர்களை ஆளும் கர்த்தர்களும் மாயையே. உலகங்களும் மாயை, அதில் வாழ்பவர்களும் மாயை, அதை ஆள்பவர்களும் மாயை. திருவருள் முன்னிலையில் சிறு துரும்பும் பஞ்சகிருத்தியம் செய்யுமென்று சொன்னவர் யார்? திருவருட்பிரகாச வள்ளலார். அக்கர்த்தர்களின் பக்தர்களுடன் திருவருட்பிரகாச வள்ளலாரை ஒப்பிட்டுப் பேசுவது என்னே அறிவீனம். உலகில் தோன்றிய உயிரினங்களின் தோற்றங்களே ஜாதிகள். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை அளவற்ற உயிரினங்கள் தோன்றி மறைந்து முதிர்ந்து மனித உருவாகி ஜாதி சமய மத வேத ஆகம சாத்திர புராண இதிகாசங்களே இதிகாசங்களாய ஜாதிகளே ஐந்தொழில் செய்யும் கர்த்தர்களாய் ஜாதிகளே ஜாதிகளையாளும் மாயக் காட்சிகளே உலகெலாம்.
தோன்றிய காட்சிகளை தோன்றாமல் செய்வதே ஜீவகாருண்யம். அக்காருண்யமே மாயத் திரை நீக்கம். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தந்த ஊன்றிய மாமறையே சுத்த சன்மார்க்கம். அம்மார்க்கமே தோன்றிய மறைப்பை தோன்றாமல் செய்யும். இரக்கமே நால்வகை ஒழுக்கம். அவ் இரக்கத்தால் பெறுவதே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அச்சோதி வாழ்வே மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு. இவ் உலக போக வாழ்வே மரண வாழ்வு. இச்சீவர்களை உயிர்த்து எழுப்புவதே ஜீவகாருண்யம். அதுவே மாயத் திரை நீக்கம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.